உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னைக்கு ஈரான் டார்கெட் பண்ணுறது இஸ்ரேலுடைய வெகுஜன மக்கள் கிடையாது, மாறாக அங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் அழிக்கணும். என்ன கட்டுமானங்கள்னா அறிவியல் கூடங்கள், அணு ஆயுத கிடங்குகள், இராணுவ கிடங்குகள், இன்னும் பல இடங்களை அழிக்கணும் அப்படிங்கிற டார்கெட்டை தான் அடிச்சிட்டு இருக்கு. சமீபமாக கூட ஒரு அறிவியல் ஆராய்ச்சி கூடத்தை, ஆய்வு கூடத்தை அடித்து காலி பண்ணிச்சு நம்ம பார்த்தோம். அப்போ அதோடைய புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. இஸ்ரேல் அரசு என்னதான் தடை விதிச்சு இஸ்ரேல் ஊடகங்கள், பத்திரிகைகள், ஏடியோ தஹர்னோத், இன்னும் வந்து பல ஹீப்ரோ என்ற பல பல்வேறு பத்திரிகைகளை தடை விடிச்சு நீ செய்தியை வெளியிடாத அல்லது ஃபோட்டோ வீடியோ வெளியிடாதுன்னு சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய பல மக்கள் வெளியிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பெண்மணி கிட்டத்தட்ட உயிரை அடமானம் வச்சு பல காணொலிகளை வெளியிட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கடந்த காணொலிகளை நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் ஹைப்பர்சோனிக் மிசைலை பயன்படுத்தி ஈரான் ஒரு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கு. இந்த இடத்தை பற்றி பல நபர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில நபர்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி என்ன இடம்னு கேட்டிங்கன்னா, மைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாத், சின்பெட் போன்ற இடங்களுடைய பயிற்சி பட்டறையாக இருக்கக்கூடிய யூனிட் எயிட் டூ டபுள் ஜீரோ என்று சொல்லக்கூடிய அதுதான். இது கிட்டத்தட்ட எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹொஸ்லியா என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. ஹொஸ்லியாவில் இருக்கக்கூடிய இந்த இடம் unit eight two double zero, இதுல தான் உளவு சார்ந்த பல விஷயங்கள் உருவாக்கப்படுகின்றன. இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா பெகாசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மென்பொருளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது யார் உருவாக்குனாங்கன்னா இஸ்ரேல் தான் இஸ்ரேல் தான் உருவாக்குனாங்க. இஸ்ரேலில் இருந்து வெளிவந்த ஒரு அமைப்பு உருவாக்குச்சு. அந்த பெகாசஸை வச்சு தான் இந்தியாவில் பல நபர்களுடைய பர்சனல் சொந்த விஷயங்கள் மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஹேக் செய்யப்பட்டுச்சு. இன்னும் வந்து கௌரி லங்கேஷ்கர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர் கொலைக்கு பின்னால் கூட இந்த பெகாசஸ் மென்பொருளுடைய ஈடுபாடு இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த பெகாசஸ் நிறுவனம் இருக்குல்ல, இது யார் உருவாக்குனான்னா இந்த யூனிட் எயிட் டூ டபுள் ஜீரோன்னு இருக்குல்ல, இதில் பதினாறு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் உள்ளே போவாங்க, பல பயிற்சிகள்லாம் எடுப்பாங்க. ஸோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆன பின்னாடி அவங்க வந்து அமெரிக்கா இன்னும் உலகத்தில் பல இடங்களில் போய் அந்த நாட்டுக்கு வேலை பார்ப்பாங்க, இஸ்ரேலுக்கும் நன்றியோடு இருப்பாங்க. சில நபர்கள் தனியாக ஒரு ஏஜென்ட்டே ஆரம்பிப்பாங்க. அப்படி எயிட் டூ டபுள் ஜீரோலேருந்து வெளிவந்து ஆரம்பிச்சது தான் பெகாசஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மென்பொருள் உருவாக்கிய நிறுவனம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த இடம் என்பது இஸ்ரேலுக்கு ரொம்ப முக்கியம். எயிட் டூ டபுள் ஜீரோ அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த கட்டுமான இடங்கள் மேலே சரமாரியான தரமான ஒரு தாக்குதலை தான் இன்னைக்கு ஈரான் கொடுத்துருக்கு. இதுதான் இஸ்ரேலிய குலை நடுங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு செயலா, ஒரு சம்பவமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த தா தாக்குதலை இன்னைக்கு யார் யாருக்கு எச்சரிக்கை கொடுத்து ரெடியாக வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஈரானை பொறுத்தவரை நாங்கள் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதலில் எந்த நாடு இடைமறிப்பு செய்தாலும் சரி, இல்லை உதவி செய்தாலும் சரி, தாக்கு தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி எச்சரிக்கை செஞ்சிருக்கு. இதுல குறிப்பாக ஜோர்டானு, எகிப்து, யுஏஇ, கிட்டத்தட்ட சவுதி அரேபியா ஒருவேளை ஹெல்ப் பண்ணாலும் சவுதி அரேபியா மேலேயும் தாக்குதல் நடத்தும். ஸோ இந்த லிஸ்ட்ல சைப்ரஸ் என்று சொல்லக்கூடிய நாடும் வருது.
ஏன்னு கேட்டிங்கன்னா, சைப்ரஸ் இருக்குது தெரியுங்களா? இந்த சைப்ரஸ் பார்த்தீங்கன்னா நிலையான ஆட்சி கிடையாது. இங்கிலாந்துடைய காலனி ஆதிக்கம் என்பது இன்றைக்கும் அங்கே இருந்துட்டு இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு இங்கிலாந்துடைய டாமினேட் இருக்குது. ஸோ இந்த சைப்ரஸில் என்ன நடக்குதுன்னா, இங்கிலாந்துடைய போர் விமானங்கள்லாம் சைப்ரஸ் வந்து அங்கேருந்து நேராக போய் யமன் பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்துறது, ஈரான் மேலே தாக்குதல் நடத்த உதவி செய்வது, காசா மேலே தாக்குதல் நடத்த உதவி செய்வதுன்னு செஞ்சுட்டு நேராக என்ன பண்ணுன்னா ரிட்டன் இங்கிலாந்துக்கு போகிறது இல்லை, சைப்ரஸில் போய் அப்படியே அமைதியாக ரிலாக்ஸாக இருந்துட்டு வருது. ஸோ அப்போ இன்னைக்கு ஈரான் மேலே நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு இந்த சைப்ரஸ் அரசு உதவி செய்யறனால அடுத்த டார்கெட் சைப்ரஸ் மேலேயும் ஈரான் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெறும் சைப்ரஸோடு கிடையாது, மத்திய கிழக்கில் அமெரிக்கா பேஸ் நிலையங்கள் எங்கெங்கே இருக்கோ எல்லா நிலையங்கள் மேலும் தாக்குதல் நடத்தும். இன்னைக்கு அமெரிக்கா பேஸ் நிலையங்களில் கவுண்டிங் கொஞ்சம் கூட்டி இருக்கு. யூஏல இருக்கு, கத்தார்ல இருக்கு, பஹ்ரைன்ல இருக்கு, இன்னும் வந்து மத்திய கிழக்குல பல நாடுகள் அமெரிக்கா பேஸ் நிலையங்கள் இருக்கு. ஸோ இந்த பேஸ் நிலையங்கள் எந்தெந்த நாட்டில் இருக்கோ அந்த எந்தெந்த நாடு இஸ்ரே இஸ்ரேலுக்கு உதவி செய்தோ அமெரிக்காவுக்கு உதவி செய்தோ எல்லா நாடுகள் மேலேயும் டார்கெட் வச்சு அடிப்பேன் அப்படிங்கிறதான் ஈரானுடைய ஒரு கூற்றாக காணப்படுது. அப்போ இந்த போர் அடுத்து எங்கே போகுதுன்னா ஒரு மூன்றாம் உலக போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை தாண்டி ஒரு கடைசி இறுதியாக இதோடைய சொல்யூஷன் என்ன, விடுதலை பலஸ்தீன் அமைய தாண்டி அமைய வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலையில் நிலையிலிருந்து தான் இந்த போரை முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய ஃபாக்ஸ் நியூஸுடைய முன்னாள் செய்தி வாசிப்பாளர் ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா என்னைக்கு ஈரான் மேல் நடத்தக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேலோடு முழுமையாக உள்ள நுழையுதோ அன்னைக்கு அமெரிக்காவுடைய சகாப்தம் சாம்ராஜ்யம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செஞ்சிருக்கு. அப்ப இதுவரையும் அமெரிக்கா நேரடியாக ஈரான் கூட மோதுவதற்கான சூழல் உருவாகல, இஸ்ரேலை பயன்படுத்தி தான் ஒவ்வொன்றையும் செஞ்சுட்டு இருக்கு. ஒருவேளை ஈரான் நேரடியாகவே ஈரானோ ஈரானோடு மோதுச்சுன்னா அன்னைக்கு ஈரான் தன் கைவசம் இருக்கக்கூடிய நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி ஒரு பெரிய தாக்குதல் நடத்தும். ஸோ அப்படி அமெரிக்கா நடத்தக்கூடிய சமயத்தில் அல்லது இஸ்ரேலோடு இணைந்து அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் செயல்படக்கூடிய சமயத்தில் ஒரு கேள்வி எழலாம். அப்போ ஈரானுக்கு யார் ஆதரவு வருவான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ரஷ்யா, சீனா வரும் அப்படின்னு நம்ம எண்ணிக்கொண்டிருந்தால் கூட இங்கே ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சி கிடைக்கிறது. என்னன்னா, சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஈரானில் இருக்குது. ஈரானுடைய கச்சா பொருட்கள், இன்னும் ஆயுத தளவாடங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த உறவு நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சமீபமாக சீனா பெரும் ஆயுத தளவாடங்கள் எல்லாத்தையும் வான்வழியாக கொண்டு வந்து ஈரானுக்கு கொடுத்ததான ஒரு தகவல் வருது. உறுதிப்படுத்தப்படலை, ஆனால் கிட்டத்தட்ட பல செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கு. ஆனால் ரஷ்யாவுடைய நிலைப்பாடு நிச்சயமாக ஒரு ஏமாற்றம் அளிக்கிறது. ரஷ்யா இதுவரையிலும் பெரிய உதவிகள் செய்தால் கூட ரஷ்யாவுடைய எண்ணம் என்ன வெளியாயிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான பத்திரிகையாளர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜான் ஹெல்மா என்று சொல்லக்கூடிய பேர். ஸோ இந்த ஜான் ஹெல்மா ஒரு செய்தியை பல மேடைகளில் சொல்றாரு, ரஷ்யா ஒரு சுயநலவாதி, ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அமெரிக்கா டாமினேஷன் மத்திய கிழக்குல இருந்து போயிருச்சுன்னா அடுத்து தான் தான் டாமினேட் பண்ணணும், தான் தான் மத்திய கிழக்குல கண்ட்ரோலில் வச்சிருக்கணும், தான் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஆதிக்க மனப்பான்மையில இன்னைக்கு ரஷ்யா பல இடங்களுக்கு மத்திய கிழக்குல பேஸ் நிலையங்களை அமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. சிரியாவில் கூட கிட்டத்தட்ட அந்த பேஸ் நிலையங்களை அப்படி அமைச்சு மறுபடியும் சிரியாவில் ஜுலானி ஆட்சிக்கு வந்த பின்னாடி மீண்டும் அதை ரிக்வஸ்ட்டை வச்சுட்டு இருக்கு. அப்ப ஈரான் வந்து ஒரு டாமினேட்டா ஒரு பெரிய மத்திய கிழக்குல அரணா இருக்கிறத விரும்புவதை தாண்டி அந்த பதவிக்கு தான் தான் வரணும்னு ரஷ்யா விரும்பிட்டு இருக்கு அப்படின்னு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஜான் என்று சொல்லக்கூடிய நபர் பல மேடைகள்ல இன்னைக்கு விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறார். அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட இருக்கு. ஏன்னா ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினை புகழ்ந்து கொண்டிருந்தோம், பாராட்டி கொண்டிருந்தோம். ஆனால் புட்டின் கிட்டத்தட்ட ஒரு நிலைப்பாடு எடுக்க மாட்டேங்கிறாரு, ஒரு கொள்கையை சார்ந்து போக மாட்டேங்கிறார். சோவியத் யூனியன் இருந்த நிலைப்பாடு கொள்கை என்பது வேறு. இன்னைக்கு ரஷ்யாவுடைய நிலைப்பாடு ஒரு நிலை இல்லாம இருக்கு. அது ஆரம்பத்துல ஒரு விஷயத்த சொல்லுச்சு, இப்ப யோசிக்க எனக்கு தோணுது. என்ன என்னைய நேட்டோல சேர்த்துக்கல, நேட்டோ என்ற அமைப்புல சேர்த்துக்கல, மேற்குலகம் என்னை எடுத்துக்கல, என்னை வந்து தவிர்த்தாங்க. ஒருவேளை எடுத்திருந்தாங்கன்னா நான் ஜாயின் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஒருவேளை ஜாயின் பண்ணியிருந்தா இன்னைக்கு நடக்கக்கூடிய போர்ல ரஷ்யாவுடைய நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும்? அப்ப ரஷ்யா ஒரு சரியான நிலைப்பாட்டை நோக்கி போல அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. இதை விட கொடுமை என்னன்னா, உக்ரைன் ரஷ்யாவுடைய போர்ல பெருமளவுல ஈரான் சாகத ட்ரோன்களை தன் நாட்டிலே தொழிற்சாலையில உருவாக்கி ரஷ்யாவுக்கு கொடுத்துச்சு. ஸோ இந்த நன்றி உணர்வோடாச்சு என்ன பண்ணணும், இன்னைக்கு ஈரானுக்கு உதவி செய்யணும். ஆனால் அந்த உதவி செய்யாம இன்னும் கூடுதலாக அந்த ஜான் சொல்றாரு, இஸ்ரேல் மேல ஒரு நேசமும் பற்றும் புட்டினுக்கு இருக்கு, சாஃப்டா அதை வந்து ஆதரிச்சுட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிற நிலையோடு அந்த பத்திரிகையாளர் விஷயங்களை சொல்ல வர்றாரு. அப்ப புட்டின் கிட்டத்தட்ட இந்த போர்ல கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாரோ அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த போர் உச்சமாச்சுன்னா ரஷ்யா எந்த அளவு உள்ள வந்து செயல்படும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குள்ளாதான் இருக்கு. சீனா எந்த அளவு உதவி செய்யுங்கிறது ஒரு கேள்விக்குள்ளாதான் இருக்கு. அப்ப ஈரானுக்கு யார் துணையாக இருப்பான்னா, ஈரான் தன்னை தானே வலிமைப்படுத்தி தான் இந்த போர்ல முள் முழுமே உள்ள நுழையணும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு அரபு நாடுகள் இருக்கு. ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு ஈரானுக்கு உதவி செஞ்சிருக்கான்னு கேட்டால் கிடையாது. அப்ப எல்லாம் கண்டனம் மட்டும் தெரிவிச்சுட்டு போயிடுவாங்க. அங்கிட்டு போர் நடக்கும்போது அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. இதில் துரோகி அயோக்கியன் அப்படின்னு பச்சை அயோக்கியன் யாருன்னு கேட்டீங்கன்னா துருக்கியில் இருக்கக்கூடிய எர்துகான் தான் சொல்ல முடியும். நேட்டோக்குள்ள இருந்துக்கிட்டு அப்பப்போ இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இன்னைக்கு பேரளவு ஒரு கண்டனத்தை கொடுத்து ஒரு காமெடி பண்ணக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. கூடுதலாக ரஷ்யாவில் விடுதலை பலஸ்தீனை அங்கீகரித்து ஹவுதிகளை அங்கீகரித்து உண்மையாகவே மத்திய கிழக்கின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க. பல திட்டங்களை பல ஆலோசனைகளை வழங்குறாங்க. உதாரணத்துக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எவ்ரோ என்று சொல்லக்கூடிய நபராகட்டும், இன்னும் வந்து பண்பாட்டு சிந்தனையில தத்துவ ஞானியா இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் ஆகட்டும், இவங்க எல்லாமே மத்திய கிழக்குக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, பல்வேறு கருத்துக்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது எந்த அளவு ரஷ்யாவுடைய புட்டின் அவர்கள் ஆலோசனை எடுத்து செயல்படுத்துறாரு அப்படிங்கிறது சற்று கேள்விக்குள்ளாதான் இருக்கு. ஏன் ரஷ்ய தலைவரை குறித்து இவ்வளோ நம்ம விஷயங்களை சொல்றோம்னா, ரஷ்ய தலைவர் புட்டின் உறுதியான தலைவர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகள் சில சமயம் தவறாக லாப கணக்கில் அமைஞ்சிருது, பொருளாதார கணக்கு கணக்கில் அமைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயங்களை, இந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறோம். இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவர்கள், ரஷ்யாவில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவர்கள். ஸோ அவர்கள் அந்த நிலையிலிருந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் நான் மேற்சொன்ன விஷயங்களை கருத்தில் கொண்டு தான் எடுக்கணும். ஆனால் அவர்கள் கொள்கையிலிருந்து சற்று மாறி பொருளாதார உலக தேவைக்காக முடிவுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அது பெரிய ஒரு ஆபத்தாக தான் மாறும் அப்படின்னு தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இன்னைக்கு ஈரான்ல இருந்தும் இஸ்ரேல இருந்தும் தங்களது நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களை வெளியேற சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல ரஷ்யா, சீனா, இந்தியா உட்பட பல நாடுகள் சொல்லிட்டு இருக்கு. இதுல குறிப்பாக சீனா வெறும் ஈரான், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லை, ஜோர்டான்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட வெளியேறிடுங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்து இன்னைக்கு வெளியேற சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான வழிபாதையை எகிப்து வழியாக உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு உலக அரங்குல ஈரானை கேவலப்படுத்தணும் அல்லது ஈரானை தவறான பிம்பத்துல உருவாக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெத்தன்யாகு ஒரு ப்ராப்பகண்டாவை கையில எடுத்திருக்கிறார். அது என்ன ப்ராப்பகண்டானா, ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி ஹிட்லருக்கு ஒப்பானவர். ஹிட்லர் எப்படி வந்து யூதர்களை அழிச்சார்களோ கொன்றார்களோ அது போல இந்த ஆயத்துல்லா கொமேனியும் தனது இராணுவத்தை பயன்படுத்தி யூத இனத்தை இனப்படுகொலை செய்ய தயாரான சூழலில் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு இன்னைக்கு நெத்தன்யாகு பரப்பிட்டு இருக்கிறாரு. இது முற்று முழுதுமாக போலியான கேவலமான செய்தி. ஏன்னா கண்ணெதிரே இன்னைக்கு யூதர்கள் என்று சொல்லக்கூடிய ஜியோனிஸ்டுகள், யூதர்கள் இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் தீவிரவாதிகள், இவங்க தான் எழுபதாயிரம் காசா மக்களை இனப்படுகொலை கண்ணெதிரே செஞ்சிருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான கேள்வி என்னன்னா, ஒரு சமூகம் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கு. ஆல்ரெடி ஹிட்லர் வந்து பெரிய அளவில் யூத மக்களை வந்து இனப்படுகொலை செஞ்சிருக்கிறாரு. அது இல்லாமல் உலகத்துல பல இடங்கள்ல அடிபட்டு இன்னல்களுக்குள்ளாகி கஷ்டப்பட்ட ஒரு இனம் அப்படின்னா, ஒரு நாடோடி இனம் அப்படின்னா அது யூத இனத்தை சொல்லலாம். அப்படி படுகொலைக்கு ஆளாகி துன்பப்பட்டு மிகவும் வேதனைப்பட்ட ஒரு சமூகம் அதே வழியை ஒரு சமூகத்துக்கு திருப்பி கொடுக்குதுன்னா இது சற்று வினோதமாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அது ஏன் அடிப்படையில் இருக்குன்னா, மத சிந்தனை, மதவாதம், மதவெறியிலிருந்து ஒரு நாட்டை அபகரிக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து இந்து சிந்த இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள் அகண்ட பாரதத்தை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு கனவு கண்டிருக்காங்களோ அது போலதான் இந்து இந்துத்துவ சிந்தனை இங்கே இருக்கு. அங்க வந்து ஜியோனிச சிந்தனையில ஊறி போன மக்கள் என்ன பண்றாங்கன்னா அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு தீய சிந்தனையிலிருந்து இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.